ஏசப்பா, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த நாளிலும் கூட ஏசப்பா அந்த 7 வார்த்தைகளை தியானிக்க நீங்கள் தந்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. இந்த 6வது வார்த்தையிலும் கூட ஏசப்பா ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் நீங்கள் தொடும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. யாருக்காவது ஒருத்தருக்காவது இந்த வார்த்தை பிரயோஜனமாக இருக்க நீங்கள் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. அவன் அடியனை மறைத்து நீங்கள் வெளிப்படுங்க. அன்றைக்கி மோசையோடு கூட இருந்தது போல், மோசேக்கு வாயாக இருந்தது போல் நீங்கள் என்னோடு கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இப்போ இயேசு மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த 6வது வார்த்தையை பகிர்ந்து கொள்ள தேவன் எனக்கு தந்த கிருபைக்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த 6வது வார்த்தை வந்து பைபிளில் வந்து 4 சுவிசேஷங்கள் இருக்குது. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்னு. ஆனால் அந்த 6வது வார்த்தை முடிந்ததுங்கிறது வந்து யோவான் சுவிசேஷத்தில் மட்டும்தான் வந்து போடப்பட்டிருக்கு. யோவான் 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். இந்த முடிந்ததுங்கிற வார்த்தை வந்து டெட்லஸ்டாங்கிற ஒரு கிரேக்க வார்த்தையிலிருந்து தான் எடுத்திருக்காங்க. இப்போ அதனுடைய அர்த்தம் வந்து என்னென்னா முற்றிலும் செலுத்தப்பட்டு விட்டது, அதாவது கம்ப்ளீட்லி பெய்ட். இப்போ நம்ம வந்து ஒரு பொருள் வாங்குகிறோம் அல்லது ஒரு நிலம் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம விலைக்கிரயம் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆண்டவர் வந்து அவருடைய ரத்தத்தினால நம்ம எல்லாரையும் வந்து கிரயம் பண்ணியிருக்காரு. அப்போ வந்து அவருக்கு வந்து நம்ம முற்றிலும் வந்து அவருக்கு சொந்தமாயிரும். இதுக்கு தான் அந்த இதோட அர்த்தம் வந்து இதுதான். இப்போ நம்ம வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 3 வயசு தாண்டின உடனே வந்து ஸ்கூலில் வந்து எல்கேஜி சேர்த்துடுறாங்க. அப்போ எல்கேஜி படிக்கிற அந்த குழந்தையோட மனநிலை வந்து எப்படி இருக்கும்னா, இந்த ஒரு வருஷம் இந்த கொஞ்ச நாள் நம்ம படித்து முடித்த உடனே வந்து நம்ம படிப்பு வந்து முடிஞ்சிரும் அப்படின்னு வந்து அந்த குழந்தை வந்து நினைக்கும். ஆனால் அந்த வருஷம் முடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தது யூகேஜி சேர்த்துருவாங்க. அப்புறம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட் அப்படி போயிட்டே இருக்குது. இப்போ வந்து ஸ்கூல் படித்து முடிக்கும்போது அந்த குழந்தையோட மனநிலை வந்து எப்படி இருக்கும்னா, அப்பாடி ஸ்கூல்லாம் படித்து முடிச்சாச்சு, இதோட அந்த படிப்பே முடிஞ்சுப்பா அப்படின்னு நினச்சா அதுக்குள்ளே வந்து காலேஜ், யூஜி, பிஜி எல்லாமே வந்து சேர்த்து அதோடய முடிஞ்சிருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேலைக்கு போனால் அங்கேயும் வருஷத்துக்கு ஒரு சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும், அதனால் படிச்சுட்டே இருக்கணும் அப்படி அந்த படிப்பு வந்து ஒரு முடிவுக்கு வராத ஒரு விஷயமா இருக்குது. இப்போ நம்ம ஹவுஸ் ஒய்ஃபை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ காலையில் சமைக்கணும், வீட்டில் எல்லா வேலையும் செய்கிறோம். அப்போது மத்தியானம் மறுபடியும் சமைக்கணும், வீட்டில் துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவுறோம், வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறோம், எல்லா வேலையும் செய்கிறோம். நைட்டு தூங்க போகும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அப்பாடா எல்லா வேலையும் முடிஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் எல்லா வேலையும் வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அப்போ வந்து இந்த உலக வாழ்க்கையில் வந்து நம்ம முடிஞ்சுது அப்படின்னு வந்து எதையும் சொல்ல முடியாது. அப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா வந்து நம்ம ஒரு நம்ம வாழ்க்கையெல்லாம் முடிச்சு நம்ம ஒரு மரண தருவாயில இருக்கிற ஒருத்தவங்க வந்து அதை சொல்லுவாங்க. ஒரு வயசானவங்களை கேட்டால் சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில எல்லாம் பார்த்து முடிச்சாச்சுப்பா, இனி ஒன்றும் இல்லை, இனி ஆண்டவர் கூப்பிட்டா போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து என்னென்னா, இப்போ ஒருத்தவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கன்னா அவங்கள பார்க்க போகிறோம் அப்படின்னா அடுத்தவங்க வந்து அவங்கள பார்த்து சொல்லுவாங்க, அவங்க ஒன்றும் இல்லைப்பா எல்லாம் முடிஞ்சிச்சு, இனிமேல் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆண்டவர் வந்து இந்த இடத்துல வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா இதுக்கு வந்து அந்த அர்த்தம் கிடையாது. அவர் வந்து எல்லாத்தையும் முடிச்சிருக்காரு. அதனால அவர் வந்து அவர் என்ன நோக்கத்திற்காக வந்தாரோ அந்த நோக்கத்தை வந்து நிறைவேற்றி முடிச்சதுனால அவர் சொல்றாரு. இப்போ ரெண்டு விதமான முடிவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து என்னன்னா, அவர் வந்த நோக்கத்தை, அவர் ஒரு வேலையாக வந்திருக்காரு, அந்த வேலையை வந்து அவர் நிறைவேற்றி முடிச்சிருக்காரு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, மனுஷனா இந்த உலகத்துல 33 வருஷம் வாழ்ந்திருக்காரு. அந்த மனுஷ வாழ்க்கைக்கு ஒரு முடிவு வந்திருக்கு. இப்போ அவர் வந்து இப்போ ஒரு நீட் கோச்சிங்லாம் போகிறாங்க அப்படின்னா, இப்போ அந்த கோச்சிங்கில் சில பேர் வந்து என்னென்னா ஃபெயில் ஆயிடுறாங்க. அப்போ ஃபெயில் ஆனோடனே அவங்க வாழ்க்கையை வந்து இதோட முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. ஆனால் அது வந்து ஒரு வெற்றியின், அது ஒரு நல்ல ஒரு முடிவு கிடையாது. அவங்க முடிஞ்சதுன்னு நினைக்கிறாங்க, ஆனால் அது வந்து நல்ல ஒரு முடிவு கிடையாது. சில பேர் வந்து பாஸ் ஆயிடுறாங்க, டாக்டர் ஆயிடுறாங்க, அதுக்கப்புறம் அவங்களே ஃபேமிலி ரன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஃபேமிலியில் வர நிறைய பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் அப்பவும் அவங்க வந்து வாழ்க்கையில் ஒரு தவறான முடிவை நோக்கி தள்ளப்படுறாங்க. அப்போ இது வந்து ஒரு நல்ல முடிவு கிடையாது. ஆனால் ஆண்டவர் முடிந்ததுன்னு சொன்னது வந்து என்னன்னா ஒரு வெற்றியினுடைய வார்த்தை. இப்போ மத்தேயு 27ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம், 50ஆம் வசனம், லூக்கா 23ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இல்லை வந்து முடிந்தது அப்படிங்கிற வார்த்தை வந்து யூஸ் பண்ணப்படாமல் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த யோவான் சுவிசேஷத்தில் மட்டும்தான் முடிந்ததுங்கிற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ யோவான் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிங்க.
பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன். இனி நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன்.
ஆண்டவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பூமியிலே பிதா வந்து அவருக்கு நியமித்த கிரியைகளை எல்லாவற்றையும் வந்து அவர் செய்து முடித்ததா சொல்லியிருக்காரு. அவர் வந்து எதையெல்லாம் செய்து முடித்திருக்காரு அப்படின்னா, ரோமர் 3ஆம் அதிகாரம் 23, 24ஆம் வசனத்தை வாசிங்க.
எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பைக் கொண்டு நீதிமான்களாக்கப்பட்டார்கள்.
எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாக அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். அப்போ எல்லாரும் பாவம் செய்கிறோம், நம்ம எல்லாரும் அந்த பாவத்துக்குள்ளே இருக்கிறோம். அந்த பாவத்தில இருந்து நம்ம எல்லாரையும் வெளியே கொண்டு வந்திருக்கிறார். அதனால அந்த பாவத்தை வந்து அவர் வந்து வெற்றி கொள்றாரு. அப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த மீட்பை கொண்டு நம்ம எல்லாரையும் அவர் நீதிமான்களாக ஆக்கியிருக்காரு. முதல்ல வந்து அவர் பாவத்தை வென்றிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிங்க.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க, அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு.
பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு. அப்படின்னா ரெண்டாவது அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா பிசாசானவனை வந்து வெற்றி கொண்டிருக்காரு. வனாந்தரத்துல 40 நாள் உபவாசம் இருந்தார். இப்போ இந்த 40 நாள் நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி உபவாசம் இருப்போம். ஆண்டவர் வந்து 40 நாள் இரவு பகல் உபவாசம் இருந்தார். அந்த உபவாசம் முடிஞ்சதுக்கப்புறம் பிசாசுனால வந்து சோதிக்கப்பட்டார். அந்த ஒவ்வொரு சோதனையிலையுமே வந்து 3 சோதனையிலையுமே வந்து அவர் வேத வாக்கியங்களை கொண்டு தான் அந்த பிசாசை மேற்கொண்டார். நம்மளும் வந்து பிசாசை மேற்கொள்ளணும், வெற்றி கொள்ளணும் அப்படின்னா வேத வாக்கியங்களை வந்து நிறைய நம்ம படிக்கணும். இப்போ அவர் வந்து இந்த வேத வாக்கியங்கள் மூலமா அந்த பிசாசை வந்து வெற்றி கொண்டிருக்காரு. இப்போ எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் படிங்க.
ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தோடுகூட இருக்கும் அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
கலாத்தியர் 3:13 எழுதியிருக்கிறபடி, கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக் கொண்டார்.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். அப்போ மரத்துல தூக்கப்பட்ட எல்லாருமே வந்து சபிக்கப்பட்டவங்க. அப்படிப்பட்ட ஒரு மரணத்தை கூட அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. அதுல மரணத்தை வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இவ பாவத்தை வென்றிருக்காங்க, பிசாசை வென்றிருக்காங்க, அடுத்து மரணத்தை வென்றிருக்காங்க. இப்படி இவங்க இதெல்லாம் பண்ணதுனாலதான் இன்னைக்கு வந்து நம்ம தேவனை வந்து பரிசுத்தமா வந்து தரிசிக்க முடியுது. இப்போ எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் படிங்க.
அவர் பிரதான ஆசாரியர்களைப் போல முன்பு சொந்த பாவங்களுக்காகவும் பின்பு ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் நாளோறும் பலியிட வேண்டியதில்லை. ஏனெனில் தம்மைத்தாமே பலியிட்டதினாலே இதை ஒரே தரம் செய்து முடித்தார்.
முன்னாடி பழைய ஏற்பாட்டு காலத்துலலாம் வந்து என்னன்னா பலி செலுத்துவாங்க. அப்போ வந்து பிரதான ஆசாரியர்கள் வந்து ஃபர்ஸ்ட் அவங்களுடைய பாவங்களுக்காகவும் அடுத்தது வந்து மக்களுடைய பாவங்களுக்காகவும் டெய்லி டெய்லி வந்து பலி செலுத்திட்டு இருந்தாங்க. இப்போ ஆண்டவர் வந்து அதை என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரே தடவையா வந்து அவரையே பலியா கொடுத்ததுனால இது எல்லாவற்றையும் ஒரே தடவையில வந்து செய்து முடித்திருக்காரு. இப்போ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மனித வாழ்க்கையை அவர் மனுஷனா இந்த உலகத்துல வாழ்ந்த அந்த வாழ்க்கைக்கு வந்து இந்த இடத்துல ஒரு முடிவு வந்திருக்கு. அவர் இந்த உலகத்துல பிறக்கிறதற்கு முன்னாடி அவரை குறித்ததான தீர்க்க தரிசனங்கள் நிறைய இருந்துச்சு. அதாவது என்னன்னா ஏசாயா 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா கன்னியின் வயிற்றில் பிறப்பார் அப்படின்னு போட்டிருக்கும். இதே சங்கீதம் 41ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல நண்பனால் காட்டி கொடுக்கப்படுவார்னு போட்டிருக்கு. ஏசாயா 53ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல யூதர்களால் புறக்கணிக்கப்படுவார்னு போட்டிருக்கு. சங்கீதம் 22:16 கைகளையும் கால்களையும் உருவ குத்துவார்கள். சங்கீதம் 69:21 காடியை குடிக்க கொடுப்பார்கள் போட்டிருக்கு. எல்லாமே நமக்கு தெரிஞ்ச வசனம் தான். இந்த வசனத்தின் இந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாமே வந்து அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கொடுத்த வசனங்கள் வந்து இந்த வசனங்கள் எல்லாவற்றையும் வந்து இந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாவற்றையும் வந்து அவர் நிறைவேற்றிருக்கார். இந்த மனுஷ வாழ்க்கையில இது எல்லாமே வந்து அவருக்கு நிறைவேறி இருக்கு. இப்போ ஆண்டவர் வந்து பிதாவின் சித்தத்தையும் நிறைவேற்றிருக்காரு. அதே சமயம் மனுஷ வாழ்க்கையிலையும் மனுஷனாக அவர் வாழ்ந்த வாழ்க்கையிலையும் அவருடைய கடமை எல்லாவற்றையும் வந்து கரெக்டாக செஞ்சிருக்காரு. அவர் அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிந்த ஒரு பிள்ளையா இருந்திருக்காரு, நல்ல ஒரு வேலை செஞ்சிருக்காரு. அது மாதிரி கடைசி நேரத்துலையும் கூட அவர் அம்மாவை வந்து அன்பான சீஷன் கிட்ட ஒப்படைச்சிட்டு தான் போயிருக்காரு. இப்போ நம்மளும் வந்து என்னன்னா நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் சரி மாம்சமான வாழ்க்கையும் சரி ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி கரெக்டாக பண்ண தெரியும். இப்போ எபேசியர் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை படிங்க.
தீங்கு நாளிலே நீங்கள் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை
தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும். ஆண்டவர் வந்து எல்லாவற்றையும் செய்து முடித்தார். அப்ப நம்மளும் வந்து எல்லாவற்றையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கணும் அப்படின்னா இந்த சர்வாயுத வர்க்கத்தை நம்ம எடுத்துக்கொள்ளணும்னு போட்டிருக்கு. இப்போ நான் அதுக்கு முந்தின வசனத்துல பார்த்தீங்கன்னா மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் மட்டுமல்ல துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஸோ இது எல்லாவற்றையும் நம்ம எதிர்க்கணும்னு சொன்னா நம்ம வந்து எல்லாவற்றையும் செய்து முடித்தவர்களாக நிற்கணும் அப்படின்னா அந்த சர்வாயுத வர்க்கத்தை நம்ம எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சர்வாயுத வர்க்கம்னா என்னதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எபேசியர் 6:14 பார்த்தீங்கன்னா சத்தியம், சத்தியம் எனும் கச்சையை அரையில் கட்டினவர்களாக இருக்கணும். அப்புறம் நீதி எனும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாக இருக்கணும். எபேசியர் 6:16 பார்த்தீங்கன்னா விசுவாசம் இருக்கணும். எபேசியர் 6:18 பார்த்தீங்கன்னா ஜெபம் பண்ணுகிறவர்களாக இருக்கணும். 6:20 பார்த்தீங்கன்னா சுவிசேஷம் சொல்றவங்களா இருக்கணும். இது எல்லாவற்றையும் வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ பவுல் அப்போஸ்தலன் வந்து 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் சொல்லியிருக்காரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஓட்டத்தை முடித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த சர்வாயுத வர்க்கம் இது எல்லாவற்றையும் வந்து அவங்க கரெக்டாக பண்ணதுனால தான் ஓட்டத்தை முடித்தேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளும் முடித்தேன், எல்லாவற்றையும் முடித்தேன் அப்படின்னு சொல்லணும்னா இது எல்லாவற்றையும் வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணாதான் ஆண்டவருடைய இளைப்பாறுதலில் வந்து நம்ம பிரவேசிக்க முடியும். இப்போ எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் போட்டிருக்கு, அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பவன் அவர் தன்னுடைய கிரியைகளை எல்லாம் முடித்து ஓய்ந்திருந்தது போல தானும் தன்னுடைய கிரியைகளை எல்லாம் முடித்து ஓய்ந்திருப்பான் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ நம்மளும் எல்லா கிரியைகளையும் முடித்து ஓய்ந்திருக்கணும் அப்படின்னா அந்த சர்வாயுத வர்க்கத்தை எல்லாம் வச்சையும் நம்ம தரித்து கொள்ளணும். இப்போ நான் வாழ்க்கையில் வந்து முடிஞ்சது அப்படின்னு சொல்லி, ஆனால் ஆண்டவர் வந்து அது இல்லை அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு 3 பேரை பற்றி பார்க்க போகிறோம். அந்த ஃபஸ்ட்டு என்னென்னா வந்து ஆகார். ஆகார் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். முதல்ல வந்து சாராளுக்கு வந்து குழந்தை இல்லாததுனால அவங்களோட ஆபிரகாமோட ஆகாரை வந்து சேர்த்து வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை உண்டாயிடுறாங்க. அப்போ அந்த ஆகார் வந்து அந்த சமயத்தில் வயிற்றுல குழந்தையோட வீட்டை விட்டு துரத்தப்படுறாங்க. அந்த சமயத்தில் ஆகாரை வந்து ஆண்டவர் கூப்பிட்டு, நீ எங்கேருந்து வர, எங்கே போகிற? அப்போ அன்னைக்கு ஆகார் நினச்சிருக்கலாம், என்னையோட என் வாழ்க்கை முடிஞ்சு எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அந்த இடத்துல கூப்பிட்டு நீ உன் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அனுப்பி வைக்கிறாரு. அப்போ அந்த ஆகார் வந்து காண்கிற தெய்வம்னு சொல்லி ஆண்டவருக்கு பேரிடுறாங்க. மறுபடியும் அந்த ஆகாருக்கு குழந்தை பிறந்து இஸ்மவேல் பேர்லாம் வச்சு மறுபடி சாராளுக்கு வந்து ஒரு குழந்தை உண்டானதுக்கப்புறம் மறுபடியும் இவங்க வந்து அவங்களை கஷ்டப்படுத்தினதுனால மறுபடியும் வீட்டை விட்டு அனுப்பப்படுறாங்க. அப்போ அந்த காண்கிற தெய்வம்னு சொல்லி நம்ம பேர் வச்சோமே அப்படின்னு சொல்லி அதை எல்லாவற்றையும் மறந்துட்டு அன்னைக்கு உட்காந்து அழுறாங்க. இன்னைக்கும் எனக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி ஆகார் வந்து அழுறாங்க. என்னுடைய பிள்ளைய வந்து சாகிறத நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்போ ஆண்டவர் வந்து பிள்ளையினுடைய சத்தத்தை கேட்டு அந்த பிள்ளையினுடைய ஆயுசு நாளை கூட்டி அந்த பிள்ளைய பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லி வாக்கு கொடுக்குறார். அன்னைக்கு ஆகார் வந்து முடிஞ்சது அப்படின்னு நினைச்ச அந்த வாழ்க்கையை ஆண்டவர் வந்து ஜெயமா மாற்றி அந்த பிள்ளை வந்து பெரிய ஜாதியாக்கி வில்வித்தையில வல்லவனா வந்து மாற்றுறாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எசேக்கியா ராஜாவை எடுத்துக்கலாம். ஏசாயா 38ஆம் அதிகாரத்துல பார்த்தோம்னா எசேக்கியா வந்து இப்போ நம்ம கிட்ட வந்து திடீர்னு ஒருத்தவங்க வந்து நீ இன்னும் 2 நாள் தான் இருப்ப, அதனால எல்லாத்தையும் பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து எப்படி இருக்கும்? சில பேர் வந்து அழுதுகிட்டே இருப்பாங்க, சில பேர் 2 நாள் இருக்கிறதுக்குள்ளே எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிடணும்ப்பா அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ சில பேர் உட்காந்து கவலைப்பட்டு எல்லார்ட்டையும் புலம்பிட்டே இருப்பாங்க, 2 நாளும் வர்ற ஆள்கிட்டெல்லாம் புலம்புவாங்க. அப்போது இந்த எசேக்கியா வந்து என்ன பண்ணாருன்னா, ஏசப்பா நான் என்ன தப்பு செஞ்சேன், நான் எல்லா வச்சுலையும் கரெக்டாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பாட்ட வந்து முறையிடுறாங்க. அப்போ ஆண்டவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து நினச்சிக்கலாம் ஒரு வேளை இந்த 2-3 நாளில் முடிய போகுது நம்ம வாழ்க்கை, அப்படி முடிய போகுது அப்படின்னு நினச்ச அந்த வாழ்க்கையை ஆண்டவர் வந்து 15 வருஷம் கூட கொடுக்குறாரு. இது மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அது நான் தான். அந்த 2022 அக்டோபர் 20ஆம் தேதியோட என் வாழ்க்கை வந்து முடிஞ்சது அப்படின்னு நினச்சேன். அன்னைக்கு தான் வந்து எங்களுக்கு கல்யாணம் அன்னையோட முடிஞ்சது அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஆண்டவர் வந்து இன்னைக்கு 2025 ஏப்ரல் 18ஆம் தேதி இன்னைக்கு உங்க முன்னாடி வந்து ஆண்டவர் வந்து பேச வச்சு கிருபையை தந்திருக்காரு. நல்ல ஒரு குழந்தை, நல்ல குடும்பம், எல்லா வச்சையும் ஆசீர்வதித்து ஒரு குறையும் இல்லாமல் வச்சிருக்காரு. ஆண்டவருக்கு நன்றி. தலை தாழ்த்தி ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. அந்த ஆறாவது வார்த்தையிலும் கூட ஏசப்பா நீங்கள் என்னோடு கூட இருந்து நீங்கள் பேசினதற்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த வார்த்தை ஏசப்பா யாராவது ஒருவருடைய இருதயத்திலாவது கிரியை செய்வதற்கு நீங்கள் உதவி செய்யுங்க ஏசப்பா. மீதியான நேரத்தை நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.